வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். saregamapa சீனியர் சீசன் 5 இறுதிப் போட்டியில் திவினேஷ் அவர்களுமே வந்து பாடுவார்னு எல்லோருமே எதிர்பார்த்தோம். ஆனால் இறுதிப் போட்டியில் மற்ற எல்லா சிங்கர்ஸுமே வந்து பாடினாலுமே திவினேஷ் அவர்கள் வரல. இது ரசிகர்களுக்கு ஒரு ஏமாற்றமாக இருந்தாலுமே இன்னைக்கு ஒரு ஹாப்பி நியூஸ் திவினேஷ் அவர்களை பற்றி வந்திருக்கு. இன்னைக்கு திவினேஷ் கோயம்புத்தூர் வராரு. அது அரங்கம் அதிரட்டுமேன்ற ஷோவில் இவர் concertஇல் பாட போகிறாரு. அதுவும் மாலை 6 மணிக்கு பாட போகிறாரு. எல்லாருக்குமே ஹாப்பி நியூஸாக இருக்குது. அதுவும் கோயம்புத்தூர் ரசிகர்களுக்கு இது மிகப்பெரிய ஹாப்பி நியூஸ்னு சொல்லலாம். இதே போல் இனியா அவங்க இப்போது சமீபத்தில் அவள் விகடன் விருதை நடிகை ரோஜா அவங்ககிட்டேருந்து பெற்றிருந்தாங்க. இதை ரொம்ப ஹாப்பியாக தன்னோட சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ண இனியா அவங்க ட்ரீம் கம் ட்ரூன்றது இன்றைக்கி நடந்திருக்கு. இந்த அளவுக்கு நான் சந்தோஷமாக இருந்த நாள் எப்பவுமே இல்லை. saregamapa போல் இப்போ தான் ஃபஸ்ட்டாக நான் என்ட்ரு ஆகிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங் இருக்குது. இது கடின உழைப்புக்கு மட்டும் கிடைச்ச வெற்றி கிடையாது. அடுத்தடுத்து நான் என்னென்ன பண்ண போகணும், என்னோடய கோல் எல்லாத்துக்குமே இது மிகப்பெரிய உதவியாக இருக்கும். ரொம்பவும் பெருமைப்படுத்துவேன் எங்கள் அப்பா அம்மா இருவரையுமே அப்படின்னு சொல்லி ரொம்பவும் எமோஷ்னலாக பதிவிட்டிருக்காங்க இனியா அவங்க. அதே போல் thanks to அவள் விகடன் அப்படின்றதையும் பதிவிட்டிருக்காங்க. அதே போல் என்னை இவ்வளோ சப்போர்ட் பண்ணி என்னை அடுத்தடுத்த உயரத்துக்கு கொண்டு போனால் எல்லோருக்குமே மிகப்பெரிய நன்றிகள். இந்த உலகத்தில் எல்லோருமே என்னை என்கரேஜ் பண்ணிட்டு வரீங்க, உங்கள் எல்லாருக்குமே நன்றின்னு சொல்லி ரொம்ப எமோஷ்னலாக பதிவிட்டிருக்காங்க இனியா அவங்க. இனியா அவங்களுக்குமே tamil சார்பாக எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.